வணக்கம் நண்பர்களே. குரு பெயர்ச்சி ராசி பலன்கள் 2025 அதை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த 2025வது வருடம் நடக்கக்கூடிய குரு பயிற்சி என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படின்னு இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்த்துடலாம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிட மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான தகவல்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் எளிய பரிகாரங்களையும் சொல்லக்கூடியது தான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால் புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் நேயர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய நல்ல தகவல்கள் எல்லோரையும் போய் சேரும். இப்போ இந்த குரு பயிற்சி 2025 12 ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலாபலன்களை கொடுக்கும் அப்படின்றத பற்றி டீட்டெயில்டாக பார்த்துடலாம். குரு பகவான் மன்னவன், பொன்னவன், ராஜா என்று அழைக்கப்படக்கூடிய குரு பகவான் 2025வது வருடம் சித்திரை மாதம் 28ஆம் தேதி இங்கிலீஷ்க்கு 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1:18 மணி அளவில் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு தான் குரு பகவான் பயிற்சி ஆகிறாரு. அந்த குரு பகவான் 12 ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பார்? முதல்ல மேஷ ராசி. மேஷ ராசிக்கு குரு பகவான் மூன்றாம் இடத்துல வந்திருக்கிறாரு. இது முடகுரு அப்படின்னு சொல்லுவோம். மூன்றாம் இடத்துல குரு வந்தா ஜோதிட சாஸ்திரத்துல முடகுருன்னு சொல்லுவோம். இது எந்த விஷயமும் முடக்கும், காரிய தடையை உண்டு பண்ணும். இது அவ்வளவு சிறப்பான பயிற்சி இல்லை மேச ராசிக்கு. பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள்ல இந்த மேச ராசியும் உண்டு. இது சுபகாரியங்கள், நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு தாமதத்தையும் தடையையும் இந்த மூன்றாம் இடத்துல வரக்கூடிய குரு பகவான் உண்டு பண்ணுவார். பார்வையால நல்ல பலன்கள் உண்டு. இந்த மேச ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்தாலும் தன்னோட பார்வையால சில நல்லவைகளை செய்வார். 7ஆம் இடத்தை, 9ஆம் இடத்தை, 11ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால சில நன்மைகள் இந்த மேச ராசிக்கு உண்டு. 7ஆம் இடம் களத்திரஸ்தானம், 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், 11ஆம் இடம் லாபஸ்தானம். ஆனால் பணங்காசு விஷயத்துல பெரிய பிரச்சனைகள் இருக்காது. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். தகப்பனார், அதாவது மேசராசியோட அப்பாக்களுக்கும் இந்த பயிற்சி நல்லா இருக்கும். மற்றபடி சுபகாரிய தடை, காரிய தடை தான் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு கொடுக்கும். இதுதான் உங்களுக்கு குரு பயிற்சி முக்கியமான பலன். நம்ம சேனல்ல 12 ராசிகளுக்குமே தனித்தனி குரு பயிற்சி பலன் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கிறேன். பார்க்காத நண்பர்கள் நேயர்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் இந்த மேச ராசியும் ஒன்று. அடுத்த ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசிக்கு குரு பயிற்சி சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். இந்த ரிஷப ராசிக்கு நம்ம சேனலில் தனி வீடியோ போட்டிருக்கிற குரு பயிற்சி பலன் பார்க்காத நண்பர்கள் நேயர்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. இப்போ ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ரிஷப ராசிக்கு 2ல குரு வர்றார். 2லே குரு வந்தால் திரண்டிடும் பெருநிதி. 2ல குரு வர்றது ரொம்ப சிறப்பு. என்ன சார் பலன் கொடுக்கும் அப்படின்னா பணத்தை கொடுக்கும் சார். அதுதான் உங்களுக்கு முக்கியமான பலன். ரிஷப ராசிக்கு பணத்தை கொட்டி கொட்டி கொடுப்பாரு. ஏன்னா 2ஆம் இடம் தனஸ்தானம், அபரிவிதமான பணம், லிக்யூட் கேஷ்ன்னு சொல்றோம் இல்லையா, அந்த பணம் நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இந்த ஒரு வருஷத்துக்கு வரும். 2ல குரு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். திருமணமாகாத ரிஷபராசி நண்பர்களுக்கு ஒரு வருடத்துக்குள்ள திருமணம் ஆயிடும். வீட்டில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் களை கட்டும், பணம் கொட்டுவார் குரு பகவான். ரெண்டாம் இடத்துல வரக்கூடிய குரு தனகுரு. அந்த தனகுரு பணத்தை கொட்டி கொட்டி கொடுப்பாரு. உங்க காட்டுல தான் மழை. ரிஷப ராசிக்கு ஆகா ஓஹோன்னு சொல்ற அளவுக்கு தான் இந்த குரு பயிற்சி இருக்கு. அடுத்த ராசியாக மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்கு தான் இப்ப குரு பகவான் வந்திருக்கிறாரு. அதாவது ஜென்ம குரு, ராசிகளே குரு. இது என்ன சார் செய்யும்? சோம்பலை கொடுக்கும், உடல் எடை அதிகரிக்கும், வெயிட்டு போடும். மிதுன ராசி என்பவர்கள்லாம் இன்னும் ஒரு வருஷத்துல வெயிட் ஆயிடுவாங்க. கடந்த ஒரு மாசமாவே குரு பயிற்சி பலன் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சோம்பலையும் அந்த டென்ஷனையும் கொடுப்பாரு. ஜென்மத்துல வரக்கூடிய குரு சிறகுருன்னு சொல்லுவோம். எந்த காரியமும் கிணத்துல போட்ட கல்லு மாதிரி அப்படியே இருக்கும். இருந்தாலும் அந்த ஏழாவது பார்வையா அந்த மிதுன ராசிக்கு களத்திர ஸ்தானத்தையும் ஐந்தாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் குரு பார்க்கிறாரு. குரு பார்வையால நன்மைகள் உண்டு. மிதுன ராசி நண்பர்களுக்கு குழந்தைகளால சந்தோஷம் உண்டு. குழந்தை பிறக்காத மிதுன ராசி நண்பர்களுக்கு குழந்தை பிறக்கும். திருமணமாகாத மிதுன ராசி நண்பர்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி குழந்தை பேரு கிடைக்கும் இந்த குரு பயிற்சியால். மற்றபடி சோம்பலையும் சற்று மன சோர்வையும் டென்ஷனையும் கொடுக்கக்கூடிய பயிற்சி தான் இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த வருடம் வரக்கூடிய குரு பயிற்சி. பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள்ல முக்கியமான ராசி இந்த மிதுன ராசியும் இருக்கு. அடுத்த ராசி கடக ராசி. கடக ராசிக்கு குரு பகவான் 12ஆம் இடத்துக்கு விரயஸ்தானத்துல வர்றார். விரய குரு என்ன சார் பண்ணும்? இன்னும் ஒரு வருஷத்துக்கு செலவு அதிகமாக ஆகும், விரயத்தை கொடுப்பார். ஆனால் அது சில சுப விரயங்களும் உண்டு. அதாவது திருமணம் பண்றது, வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி சுப விரயங்களும் உண்டு. ஆக மொத்தம் செலவு உங்களுக்கு காத்திருக்கும். அதாவது நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு வர்ற வருமானத்தை விட 4 மடங்கு செலவு இந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக நடக்கும். அதில் நல்ல செலவு உண்டு, கெட்ட செலவு உண்டு. விரயம் தான் இந்த 12ஆம் இடத்துல வரக்கூடிய குரு கொடுப்பார். அதே சமயத்தில் 12ஆம் இடத்துல குரு வந்தால் நல்ல தூக்கம் வரும். ஏன்னா அயன சயன ஸ்தானத்துல தான் வந்திருக்கிறாரு. நல்ல தூக்கம் வரும். செலவுகள் மட்டும் அளவில்லாமல் நடக்கும், பெரிய பாதிப்பு இருக்காது. கடகராசியும் இந்த பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் ஒரு ராசியா இருக்கு. அடுத்த ராசியாக சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு குரு பகவான் லாபஸ்தானத்துல வர்றாரு. இது ரொம்ப நல்லது, ரொம்ப விசேஷம். 12 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் லாபஸ்தானத்துக்கு குரு வருவார். லாபங்களை அள்ளி கொடுப்பார். ஏற்கனவே சிம்ம ராசி நண்பர்களுக்கெல்லாம் அஷ்டமத்து சனி ஆரம்பமாகி சிரமப்படுத்திக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட அஷ்டமத்து சனியால் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு ஆறுதலா ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சி அந்த குரு பயிற்சி அமைய போது. லாபஸ்தானத்தில் அவர் லாபங்களை அள்ளி கொடுப்பார். இந்த குரு பயிற்சி பல நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய பயிற்சியா அஷ்டமத்து சனியோட தாக்கத்தை வீரியத்தை குறைக்கக்கூடிய பயிற்சியா சிம்ம ராசி நண்பர்களுக்கு இருக்க போகுது. அடுத்த ராசி கன்னி ராசி. கன்னி ராசிக்கு குரு பகவான் 10ஆம் இடத்துக்கு வர்றார். தொழில் ஸ்தானம் என்ன சார் செய்யும்? ஒரு வருஷத்துக்கு வேலையில தொழில பிரச்சனை கொடுக்கும். வேலை மாற்றம், தொழில் மாற்றம், வேலையில டென்ஷனு, உயர் அதிகாரிகளின் தொந்தரவு, ஒர்க் ப்ரெஷர், ஒர்க்கில் டார்கெட் ப்ரெஷர், இந்த மாதிரி வேலை தொழில் சம்பந்தமான மன சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் இந்த 10ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு கன்னி ராசிக்கு கொடுப்பார். இருந்தாலும் தன்னோட பார்வையால 2ஆம் இடத்தை, 4ஆம் இடத்தை, 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால இந்த குடும்பம், தாயார், வீடு, மனை, வண்டி, வாகனம், கடன், நோய் இது போன்ற பிரச்சனைகளை சரி பண்ணுவார் கன்னி ராசிக்கு. ரெண்டாம் இடத்தை குடும்ப ஸ்தானத்தை, நாலாம் இடத்தை வீடு, மனை, வாகன ஸ்தானத்தை, ஆறாம் இட ருண ரோக ஸ்தானத்தை குரு பார்க்கிறார் தன் பார்வையால. தன் பார்வையால நல்லது செய்வார். மற்றபடி 10ஆம் இடத்துல குரு வர்றது அவ்வளோ சிறப்பு இல்லை. தொழில் வேலையில கொஞ்சம் கவனமாகவும் பொறுமையாகவும் இருக்கிறது நல்லது. பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள்ல இந்த கன்னி ராசி ஒரு ராசி. அடுத்த ராசியாக துலாம் ராசி. துலாம் ராசிக்கும் இந்த குரு பயிற்சி அருமையா இருக்கு. என்ன காரணம்? கடந்த ஒரு வருஷமா 8ஆம் இடத்துல இருந்து உங்களை படாத பாடு படுத்திக்கிட்டு இருந்த அஷ்டமத்து குரு இப்ப விலகி 9ஆம் இடத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு வந்திருக்கிறார். பாக்கியஸ்தானத்து குரு வந்து உங்க ராசியை பார்க்கிறாரு. திருமணம் ஆகாமல் நீண்ட நாட்களா இருக்கிற துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் திருமணம் ஆயிடும். அதே போல நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாத துலாம் ராசி நண்பர்களுக்கு கண்டிப்பா இந்த வருஷம் குழந்தை கருத்தரிக்கும், குழந்தை உண்டாகும், குழந்தை பிறக்கும். திருமணம், குழந்தை பேறு இது போன்ற பல நல்ல சுப காரியங்கள் துலாம் ராசிக்காரர்கள் வீட்டில் கண்டிப்பாக நடக்கும். பல நல்ல விஷயங்கள் நீண்ட நாட்களுக்கு பிறகு துலாம் ராசிக்காரங்க வீட்டில் சந்தோஷமும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் குடிகொள்ளும். துலாம் ராசியை குரு தன்னோட 5வது பார்வையால் பார்க்க போறாரு. சேஃப் கார்டு மாதிரி காப்பாரு ஒரு வருஷத்துக்கு. ரொம்ப நல்ல பயிற்சி தான் துலாம் ராசிக்கு இந்த குரு பயிற்சி. அடுத்த ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு கடந்த ஒரு வருடமா 7ஆம் இடத்துல இருந்து நல்ல பலன்களை கொடுத்துக்கிட்டு இருந்த குரு பகவான் இப்போ விலகி 8ஆம் இடத்துக்கு வர்றார். அஷ்டமத்து குரு ஆரம்பம். இது அவ்வளவு சிறப்பான பயிற்சி இல்லை. 8ல குரு வந்தா சுபகாரியங்கள் தடை ஏற்படும். இன்னும் ஒரு வருடத்துக்கு விருச்சிக ராசி என்பவர்கள் திருமணம் செய்யாமல் இருப்பது நல்லது. இந்த காலத்துல திருமணம் செய்யாமல் இருக்கிறதே ரொம்ப நல்லது. அடுத்த வருஷம் 9ஆம் இடத்துக்கு குரு வரும்போது திருமணம் செஞ்சுக்கலாம். ஆனால் திருமணம் போன்ற சுபகாரியங்களை ஒரு வருஷம் தள்ளி வைக்கிறது நல்லது. ஏன்னா குரு பலம் கிடையாது. அஷ்டமத்துல குரு வந்திருக்கிறாரு. இது அவ்வளவு சிறப்பான அமைப்பு இல்லை. அனைத்து விஷயங்களையும் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டிய காலகட்டமே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி காலகட்டம். பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள்ல முதன்மையான ராசி இந்த விருச்சிக ராசி. அடுத்த ராசி தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு கடந்த ஒரு வருடமா கடன், வம்பு, வழக்கு, நோய், வியாதியை கொடுத்துக்கிட்டு இருந்த குரு பகவான் 6ஆம் இடத்துல இருந்து படாத பாடு படுத்திக்கிட்டு இருந்தாரு. இப்ப இந்த குரு பயிற்சியில விலகி 7ஆம் இடத்துக்கு வர்றாரு. அதாவது ராசி அதிபதியே 7ஆம் இடத்துக்கு வந்து தன் வீட்டை தானே பார்க்கிறார். அதாவது 7ஆம் இடத்துல குரு வர்றதே சிறப்பு. அதுலயும் அந்த ராசி அதிபதியான தனுசு ராசிக்கு குரு பகவான் தன் வீட்டை தானே பார்க்க போகிறாரு. அதாவது ரொம்ப சிறப்பு. நீண்ட நாட்களுக்கு பிறகு தனுசு ராசிக்காரர்கள் காட்டுல மழை பெய்ய போகுது. அவங்களுக்கு சந்தோஷமும் நிம்மதியும் குடிகொள்ள போகுது. 7ஆம் இடம் களத்திர ஸ்தானத்துல குரு வந்ததுனால தாமதமா திருமணம் ஆகாம இருந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு நம்ம திருமணம் கண்டிப்பா ஆயிடும். அதாவது எவ்வளவு பெரிய தோஷம் இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் திருமணம் ஆகாம தடைப்பட்டு இருந்த தனுசு ராசி நண்பர்களுக்கெல்லாம் இப்ப இந்த 7ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் திருமண பாக்கியத்தை கொடுப்பார். பல நல்ல விஷயங்கள், சந்தோஷப்படக்கூடிய விஷயங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு வருடம் முழுவதும் நடக்கும். அடுத்த ராசி மகர ராசி. மகர ராசிக்கு குரு பகவான் 6ஆம் இடத்துக்கு வர்றாரு. இது அவ்வளவு சிறப்பு இல்லை. ருண ரோக சத்துருஸ்தானத்துக்கு வர்றாரு. என்ன சார் செய்வாரு?
ஒன்று கடனை கொடுப்பார், இல்லை வம்பு வழக்கு சண்டையை கொடுப்பார், இல்லை உடம்புல வியாதி தொந்தரவு கொடுப்பார். ஏன்னா ஆறாம் இடங்கள் ருண ரோக சத்துருஸ்தானம். இந்த இடத்துல குரு வரது அவ்வளோ சிறப்பு இல்லை. சகடையில் குரு வந்திருக்காருன்னு சொல்லுவாங்க. நல்ல காரியங்கள் சுப காரியங்கள் நடக்காது, தடைப்படும். அதன் மாறாக பிரச்சனைகளையும் தொல்லைகளையும் கடனையும் வம்பு வழக்கு சண்டையும் இந்த ஆறாம் இடத்துல வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு. இருந்தாலும் அந்த பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகளில் இந்த மகர ராசியும் முக்கியமான ராசியாக இருக்கிறதுனால பார்வை ரீதியாக சில நல்ல பலன்களை கொடுப்பார். இந்த மகர ராசிக்கு 12ஆம் இடத்தை, 2ஆம் இடத்தை, 9ஆம் இடத்தை குரு பார்க்க போறாரு. அதனால நல்ல தூக்கம் வரும். 12ஆம் இடத்துல பார்க்கறதுனால, 2ஆம் இடத்தை தனஸ்தானத்தை பார்க்கறதுனால பணம் வரவு ஓரளவு இருக்கும். கடன் வாங்கியாலும் உங்க கையில காசு வந்துடும். அதனால பெரிய பாதிப்பு இருக்காது. பார்வையால சில நன்மைகளை மகர ராசி நண்பர்களுக்கு குரு பகவான் செய்ய காத்திருக்கிறாரு. பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள்ல மகர ராசியும் ஒரு ராசி. அடுத்த ராசியை கும்ப ராசி. கடந்த 5 வருஷமா ஏழரை சனியால படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கிற கும்ப ராசி நண்பர்களுக்கு ஒரு விடுதலையாகவும் ஒரு தீர்வாகவும் இந்த குரு பெயர்ச்சி அமைஞ்சிருக்குன்னு சொன்னா அது மிகையாகாது. இந்த கும்ப ராசிக்கும் நம்ம சேனல்ல குரு பெயர்ச்சி பலன் தனி வீடியோ போட்டிருக்கிறோம். பார்க்காத நண்பர்கள் நேர்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. 5ஆம் இடத்துல வர்றாரு குரு கும்பராசிக்கு. 5ல குரு வர்றது ரொம்ப சிறப்பு. 5ல குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. 5ல குரு வர்றது ரொம்ப சிறப்பு. 12 வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த 5ஆம் இடத்துக்கு குரு பகவான் வருவார். 5ஆம் இடத்துக்கு குரு வந்தா என்ன சார் செய்வார்? ராசியை பார்ப்பார். கும்ப ராசியை. கும்ப ராசிக்கு ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு இல்லையா, அந்த பிரச்சனைகளையும் சனி பகவானோட தாக்கத்தையும் இந்த குரு பயிற்சி குறைக்கும், கட்டுப்படுத்தும். நீண்ட நாட்களுக்கு பிறகு கும்பராசி நண்பர்களின் முகத்தில் சிரிப்பும் சந்தோஷமும், அவர்கள் வீட்டில் மறுபடியும் நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்தோஷம் வரும். பிள்ளைகளால் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் பேரும் புகழும் கும்பராசி நண்பர்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களுக்கு பிறகு அவங்க நிம்மதி பெருமூச்சு விடுவாங்க. பல நல்ல விஷயங்கள், அதாவது நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு புத்துணர்வு, ஒரு புது பொலிவு இந்த கும்பராசி நண்பர்களுக்கு வரும் சொன்னால் அது மிகையாது. பல நல்ல விஷயங்கள், திருமணம், குழந்தை பாக்கியம், தொழில், வேலை இருந்த பிரச்சனை அனைத்தும் விலகி நல்லது நடக்கக்கூடிய ஆண்டாக கும்பராசி நண்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி காலம் அமையப்போகுது. அடுத்த ராசி மீன ராசி. மீன ராசிக்கு ராசி அதிபதியான குரு பகவான் 4ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார் பயிற்சியாகி. 4ஆம் இடத்துக்கு குரு வந்தா நாதியத்து குருன்னு சொல்லுவோம். 4ஆம் இடத்துல குரு வருது அவ்வளவு சிறப்பான விஷயம் இல்லை. இருந்தாலும் வீடு, மனை, வாகன ஸ்தானத்தில் வந்திருக்கிறதுனால வீடு ஆல்ட்ரேஷன் பண்றது, ரிப்பேர் பண்றது, பெயிண்ட் அடிக்கிறது, பழுது பார்க்கறது, வண்டி வாகனங்கள் பழுது பார்க்கறது, இந்த மாதிரி வீடு, மனை, வண்டி வாகனம் சார்ந்த விஷயத்துல சில பிரச்சனைகளை கொடுத்து புதுப்பிப்பார். வீடை ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, டெமாலிஷேஷன் பண்றது, வண்டி வாகனத்தை பழுது பார்க்கறது, புதுப்பிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை அந்த 4ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு செய்வார். இருந்தாலும் இந்த மீன ராசிக்கு தன்னோட பார்வையால 10ஆம் இடத்தை தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழிலில் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். மீனராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே ஜென்ம சனி ஆரம்பம். இந்த காலகட்டத்தில் 10ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால தொழிலில் வேலையில சில நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே சமயத்தில் 12ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறாரு. இந்த ஏழரை சனியால ஏற்படக்கூடிய விரயங்களை குறைப்பாரு, தடுப்பாரு. மற்றபடி பெரிய சிறப்பாக சொல்றதுக்கு மீன ராசிக்கு இந்த குரு பயிற்சி இல்லை. பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள்ல மீன ராசியும் ஒரு ராசி. நண்பர்களே, 12 ராசிகளுக்குமான குரு பயிற்சி பலன் 2025 இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஆன்லைன் வழியாக ஜாதகம் பார்த்து ஃபோன்லேயே கூப்பிட்டு அனைத்து பலன்களும் துல்லியமாக சொல்லிட்டு இருக்கிறோம். விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார், இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். நன்றி, வணக்கம்.